Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ரோஸ் மில்க் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரோஸ் மில்க் செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 1 லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். பசும் பாலாக இருந்தாலும் சேர்த்துக்குங்க, இல்லை பாக்கெட் பாலாக இருந்தாலும் சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்ம பால் சூப்பராக கொதி வந்துடுச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து அரை கப் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையை கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது 3 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டுங்க. இப்போ நம்ம பால் சூப்பராக குக் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே நல்லா ஆறட்டுங்க. அடுத்து நம்ம ஜெல்லி செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு 600 ml தண்ணியை சேர்த்து கூடவே 1/4 கப் சர்க்கரையை சேர்த்து 10 கிராம் அகரகரை நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதி வந்தாதாங்க அகரகர் கரைஞ்சி வரும். இப்போ பாருங்கள், நம்ம அகரகர் நல்லா கரைஞ்சி சூப்பராக வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வடிகட்டியை வச்சு வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஃபில்டர் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பிளேட்டில் க்ரீன் கலர் ஃபுட் கலரை சேர்த்து நம்ம ரெடி பண்ண அகரை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே ஆறட்டும். இப்போ அடுத்த பிளேட்டில் ஆரஞ்சு கலர் ஃபுட் கலரை சேர்த்து மீதமுள்ள அகரகரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இது ஒரு 30 நிமிஷம் அப்படியே ஆறட்டுங்க. இது ஆறுற சமயத்தில் ஒரு மிக்சிங் பவுலில் 2 டீஸ்பூன் சப்ஜா விதையை சேர்த்து இது முழுகிறளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மிக்ஸ் பண்ணும்போது நம்ம சப்ஜா விதை பெருசு பெருசாகி நல்லா உப்பி வருது பாருங்கள். இது அப்படியே ஊறட்டும். அடுத்து நம்ம பால் நல்லா சில்லுன்னு ஆறி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம ரோ அப்சாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு சரியாக அரை கப் ரோ அப்சா செலவாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம ஊற வச்ச சப்ஜா விதையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நம்ம ஜெல்லி நல்லா செட் ஆகி வந்துருச்சு பாருங்கள். ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதும் நம்ம ரெடி பண்ண ரோஸ் மில்கில் நம்ம ஜெல்லியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வேறொரு பிளேட்டில் செட் பண்ண ஜெல்லியும் சேர்த்து நல்லா கட் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம ரோஸ் மில்க் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம ரோஸ் மில்க் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான ரோஸ் மில்க் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி ரோஸ் மில்க் செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்த்து அசத்துங்க. இந்த டிஃப்ரெண்ட்டான ரோஸ் மில்க் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.